மகாபாரதத்துல நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஒவ்வொரு கதாபாத்திரமும் ஒவ்வொரு விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுக்குது. சில பேர் சில பழக்க வழக்கங்களை தொடர்ந்து செய்ய முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் வாழ்க்கையோட எல்லை முடிக்க அதை செஞ்சாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அப்படி யாராவது தொடர்ந்து செஞ்சுட்டா அவங்க மேலே நமக்கு ஒரு தனி மரியாதையே வந்துடும் இல்லையா? மகாபாரதத்தில் நிறைய கதாபாத்திரங்கள் இருந்தாங்கன்னு நம்ம சொன்னோம். அப்படி இருந்த ஒரு கதாபாத்திரம் தன் வாழ்க்கையில கடைசி முடிக்கும் நல்ல விஷயங்களை கடைபிடிச்சிட்டு வந்தது. அந்த கதாபாத்திரம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? போர்கள்லாம் முடிஞ்ச பிறகு கிருஷ்ணர் பலராமனும் இறந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்ட பிறகு பாண்டவர்கள் நம்மளும் மேலுலகத்துக்கு போக நேரம் வந்துருச்சுன்னு முடிவு பண்ணாங்க. அதனால யுதிஷ்டரும் மற்ற பாண்டவர்களும் அவரை தொடர்ந்து போனாங்க. மர உரியும் மான் தோலும் அணிந்து மக்கள்கிட்ட இருந்து விடை பெற்றாங்க. யுதிஷ்டர் முன்னாடி போக அவருக்கு பின்னால வரிசையா பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் எல்லாரும் போக கடைசியா திரௌபதியும் போனா. இவங்களுக்கு பின்னால ஒரு நாயும் அவங்கள பின்தொடர்ந்து போனது. அவங்க வடக்கு திசையை நோக்கி போனாங்க. உயர்ந்த மலையை கடந்த பிறகு கொஞ்சம் தொலைவில் மேருமலையை பார்த்தாங்க. தங்களோட ஆழ்ந்த யோக சாதனையின் பயனா அவங்க மேருமலையின் மீது ஏறி நடக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ முதல்ல திரௌபதி உயிர் பிரிந்து கீழே விழுந்தா. இதனால திகைப்புற்ற பீமன் யுதிஷ்டர்கிட்ட, ஒரு குற்றமும் குறையில்லாத இவ ஏன் இறந்தா அப்படின்னு கேள்வி கேட்டான். அதுக்கு யுதிஷ்டர் பதில் சொல்ல ஆரம்பிச்சாரு. நாம எல்லாருமே அவகிட்ட சமமான அன்பு கொண்டிருந்தாலும் அவ மற்றவங்களை காட்டிலும் அர்ஜுனனை அதிகமா நேசிச்சா, அதனால இறந்துட்டா அப்படின்னு சொன்னாரு. கொஞ்ச தூரத்துக்கு பிறகு சகாதேவன் உயிரிழந்தான். இதனோட காரணத்தை விளக்கினாரு யுதிஷ்டர். அவன் தனக்கு நிகரான அறிவாளி யாருமே இல்லைன்னு அவனோட கருத்துல வச்சிருந்தான், அதனால இறந்துட்டான் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு பிறகு நகுலனும் இறந்தான். அவன் நேர்மையானவனாவும் புத்திசாலியாவும் இருந்தாலும் தன்னை விட அழகுல சிறந்தவங்க யாரும் இல்லை அப்படின்னு கர்வத்தினால அவனுக்கு இந்த முடிவு ஏற்பட்டதுன்னு யுதிஷ்டர் சொன்னாரு. நகுலனும் மற்றவங்களும் இறந்ததை பார்த்த அர்ஜுனன் ரொம்ப துக்கம் அடைஞ்சான். கொஞ்ச நேரத்துல அவனும் மரணம் அடைஞ்சிட்டான். இப்போ பீமனிடத்துல யுதிஷ்டர் சொன்னாரு, வில்வித்தையில சிறந்த மற்ற வீரர்கள்ட்ட அவனுக்கு வெறுப்பு மட்டுமே இருந்தது, அதனால அவனுக்கு இந்த முடிவு ஏற்பட்டதுன்னு சொன்னாரு. மேருமலையில ஏறி போகையில யுதிஷ்டர், நீயும் உண்ணும்போது மற்றவங்களை பத்தி நினைச்சதே கிடையாது, அதனால நீயும் மரணம் அடைவாய்ன்னு சொன்னாரு. அதுக்கு பிறகு பீமனும் இறந்து போயிட்டான். யுதிஷ்டர் மலையோட மேல ஏறி போய்கிட்டே இருந்தாரு. இப்போ நாய் மட்டுமே அவரை தொடர்ந்துட்டே இருந்தது. திடீர்னு விண்ணையும் மண்ணையும் அதிர வைக்கிற ஓசை கேட்டது. இந்திரன் தன்னோட ரதத்துல அங்க வந்தான். யுதிஷ்டரை தன்னோட ரதத்துல ஏறிக்குமாறு சொன்னான். ஆனா திரௌபதியும் சகோதரர்களும் உடன் வராமல் தான் மட்டும் சொர்க்கம் செல்ல யுதிஷ்டர் விரும்பல.
அதுக்கு இந்திரன் சொன்னான், உன்னோட சகோதரர்களும் திரௌபதியும் உமக்காக சொர்க்கத்தில் காத்து கொண்டிருக்கிறார்கள். உமக்கு முன்பே அவர்கள் அங்கு சென்று விட்டனர். அவர்கள் தங்களது உடல்களை பூமியிலேயே விட்டுவிட்டு சென்றனர். நீ மட்டும்தான் இந்த உடலுடனே சொர்க்கம் செல்லும்படியான தகுதியை பெற்றிருக்கிறாய் அப்படின்னு விளக்கமளிச்சாரு. யுதிஷ்டர் சொன்னாரு, இந்த நாய் ஆரம்பத்திலிருந்தே என்ன நன்றியோட பின்தொடர்ந்துட்டே வந்திருக்கு, அதையும் என்னோட அழைச்சிட்டு வர விரும்புறேன்னு கேட்டாரு. சொர்க்கத்துல நாய்களுக்கெல்லாம் இடமில்லையே, நாயை மறந்துட்டு என்னோட வா அப்படின்னு இந்திரன் சொன்னா. நம்பி வந்த யாரையும் கைவிடுறது தர்மமாகாது. என்னால சொர்க்கத்திற்கு போக இயலாட்டாலும் பரவாயில்ல, நான் இந்த நாயை கைவிட மாட்டேன்னு யுதிஷ்டர் சொன்னாரு. அவர் பேசி முடிச்ச அந்த கணமே நாய் தன்னோட உருவத்தை மாத்திக்கிச்சு. தர்ம தேவதையா காட்சியளிச்சது. யுதிஷ்டரை ஆசீர்வாதம் பண்ணுச்சு. தர்மத்தை கைவிடக்கூடாது அப்படின்னு தன்னோட நல்ல பழக்கத்தை கடைசி முடிக்கும் தர்மர் கடைபிடிச்சாரு. அதனாலதான் தர்ம தேவதையே அவருக்கு காட்சி கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். நாமளும் நம்மளோட நல்ல பழக்க வழக்கங்களை தொடர்ந்து செய்ய முயற்சி பண்ணலாம்.